அவர்களுடைய மாபெரும் கிருபையினால் இந்த உம்மத் குர்ஆன் பெற்ற உம்மத் திரு குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நாம் அந்த குர்ஆனை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை ஒவ்வொரு வருடமும் குர்ஆனை நிறைவு செய்திருக்கிற இது போன்ற மஜ்லிஸிலே நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் குர்ஆன் தான் நமக்கான மருமை அல்லாஹ்வுடன் உள்ள நமக்கான தொடர்பு குர்ஆன் தான் குர்ஆன் நாம் அதன் மீதான கடவை ஐந்து கடவைகள் இருக்கிறது நாம் ஒவ்வொருவர்களின் மீதும் குரானுக்கான நமக்கான கடவை இந்த ஐந்து கடமை இந்த ஐந்து கடமையில் நான் எந்த இடத்தில் குரானை வைத்திருக்கிறேன் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் இந்த நல்ல நாளிலே குரான் இறக்கப்பட்ட இந்த நாளிலே இவரைகளை இஸ்லாம் வளக்குமார்கள் எல்லாம் குரானுக்கு சந்தைப்படுத்துவதற்காக எல்லா இடத்திலேயும் மோமின்களுக்காக துவாட்சிய காத்திருக்கிற இந்த நேரத்திலே குரானின் மீதான நமக்கான கடமை என்ன அஞ்சு கடமையை நான் சொல்றேன் நம்ம வாழ்க்கையில மனசுல வைங்க இந்த அஞ்சு கடமையில எந்த நிறைவேற்றி இருக்கிறேன் என்று இந்த நிமிஷத்துல நாம் ஒவ்வொருவர்களும் முடிவெடுக்கணும் முதலாவது குரானின் மீதான நமக்கான கடமை என்னன்னா குரான ஓதன் குரான ஓதுறது முஸ்லிம்கள் மீது கடமை நாம் எத்தனை பேருக்கு தெரியாது அல்லது ஓத தெரிஞ்சிருக்கிறோம் தெரியாது எனவே குர்ஆன் ஓதுறது இரண்டாவது குர்ஆன் மனப்பாடம் செய்யறது அது குர்ஆன் முழுக்க இருக்கலாம் ஒரு பத்து சூறாவாக இருக்கலாம் அது ஒரு நூறு ஆயிரத்தாக இருக்கலாம் நம்ம எவ்வளவு குர்ஆன் மனப்பாடம் செஞ்சிருக்கிறோம் இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில எத்தனை சூறாவ மனப்பாடம் பண்ணிருக்கிறோம் ஓதுவதற்கோ மனப்பாடம் செய்வதற்கோ என்னால முடியாது கஷ்டம் அப்படி எல்லாம் அல்லாஹ்ட்ட சொல்லி நம்ம தட்டி கழிக்க முடியாது நாளை கபூர்ல நாம் சந்திக்க போகிற முதல் விஷயமே குர்ஆன் தான் குர்ஆன் தான் கபூர்ல வந்து நிற்கும் குர்ஆனுக்கான நம்ம பதில் சொல்லி ஆகணும் கபூர்ல நாளை மறுமையில பதில் சொல்லி ஆகணும் அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும் உன் நண்பனிடத்திலிருந்து வரக்கூடிய மெசேஜை நீ எப்படி படிக்கிற சோஷியல் மீடியாவுடைய மெசேஜ் எப்படி படிக்கிற நீ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் என்ற எத்தனையோ மெசேஜ்களை படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அல்லாஹுடைய மெசேஜ் குர்ஆன் படிச்சீங்களா நல்லா கேட்பான் என் மெசேஜ் அனுப்பணும் படிச்சியா நல்லா கேட்பான் எத்தனையோ மெசேஜ் நீ படிக்கிற நான் மெசேஜ் நீ பதில் சொல்லுவோம் மனப்பாடம் செய்யணும் அதுவும் கடமை நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழான மனப்பாடம் செஞ்சாலும் அது பாக்கியம் தான் முடியாதுன்னா சொல்ல முடியாது சின்ன வயசுல ஆறு வயசுல பத்து வயசுல ஒரு அஞ்சு சூறாவோ மனப்பாடம் பண்ணிருப்போம் இன்னைக்கு ஐம்பது வயசு ஆகும் ஆனா இன்னும் அந்த அஞ்சு சூறாவது நமக்கு மனப்பாடமா தெரியும் எல்லா விஷயத்திலையும் நம்ம அப்டேட் ஆகிட்டே இருப்போம் ஆனா குரான்ல மட்டும் அப்டேட் ஆக மாட்டோம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால எத்தனை சூறாவ மனப்பானம் பண்ணி அடுத்த ஸ்டெப் கூட நம்ம எடுத்து வைக்க மாட்டோம் இதெல்லாம் மக்காட்டம் பதில் சொல்லணும் பெருமக்களே இந்த நல்ல நாள்ல குரான ஓதனும் குரான மனப்பாடம் செய்யணும் இரண்டாவது கடமை மூன்றாவது குரான அமல் செய்யணும் அமல் செய்யணும் நான்காவது குரான சிந்திக்கணும் எத்தனை மொழிகள் இருக்குது குரான் ஐந்தாவது நமக்கு தெரிந்த குரானை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் குரானுங்கிறது முஸ்லீம்களுக்கான வேதம் கிடையாது அது எல்லா மக்களுக்கான வேதம் அது நம்ம சுத்தி இருக்கிற மக்களுக்கும் குரானை கொண்டு போகணும் நம்ம குரானை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோமாங்கிறத யோசிக்கணும் இந்த அஞ்சு கடமைகள் நான் ரொம்ப சுருக்கமா சொல்லி இருக்கிறேன் ஒவ்வொன்றையும் விவரித்து பல மணி நேரங்கள் பேச வேண்டிய தலைப்பு ஓதுறது மனப்பாடம் செய்யறது அமல் செய்யறது சிந்திக்கிறது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க இந்த அஞ்சு கடமைகளும் குர்வானின் மீதான நமக்கு கடமை எனவே பெருமக்களே நான் ஒரே ஒரு கடமையை மாத்திரம் கொஞ்சம் முஸ்லீம் சமூகத்தை யோசிக்க வேண்டிய விஷயம் குரவானனுடைய கருத்துக்களை குரவானில இல்லாத எந்த ஆய்வுகளும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பொத்திஷமான ஒரு வேதம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது இருக்கிறது செல்ல அலைசன் சொன்னாங்க அத்ததவச தூஹு இது பெற்ற சமூகமே குரவானை நீங்க தலையனையாக பயன்படுத்திறாரு நீங்க தலையணைங்கிறது என்ன அர்த்தம் குர்ஆனை நீங்க சும்மா ஊட்டு பற்கத்தற்காக வைக்காதீங்க சதம்பருல் குர்ஆன் குர்ஆனை சிந்திங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஏராளமான கருத்துக்கள் இருக்காது ஒரு நாளைக்கு எடுத்து ஒரு நூறு ஆயித் அல்லாஹ் என்ன சொல்றானங்கிறது நம்ம தர்ஜுமா பார்க்கலாம் இல்லையா தர்ஜுமா படிக்கலாம் இல்லையா குரான்ல சரித்திரங்கள் இருக்கிறது சட்டங்கள் இருக்கிறது ஆய்வுக்குரிய ஆராய்ச்சி கூடிய இன்றைய அறிவியல் உலகம் தோற்று நிற்க எத்தனையோ அறிவியல் ஆய்வுகள் இருக்கிறது குரான்ல குரான் பேசாத அறிவு துறை இல்லை எல்லா கலைகளும் பேசுகிற அந்த குரானை நாம் இன்றைக்கு வரைக்கும் நாம் ஆய்வுக்கு உட்படுத்தல ஆனா நாம் ஆய்வு செய்யறது இல்லை ஆனா எத்தனையோ மக்கள் ஆய்வு செய்யறாங்க குரான் இன்னைக்கு மேற்குலகத்துல வந்து குரான் பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது முஸ்லிம் இடத்துல குலவானுக்கான ஆய்வு ரொம்ப குறைஞ்சு போச்சு ஆனா முஸ்லீம் குழந்தை அந்த சமயத்துல வந்து டெலிவரி நடக்குது மாறி போயிடுது ஒரே நேரத்துல பிறந்த ரெண்டு தாய்மார்களுக்கான ஒரு குழந்தை ஆண் குழந்தைன்னு ஒரு குழந்தை பெண் குழந்தை குழந்தை மாறிடுச்சு ரெண்டு தாயுமே ஆண் குழந்தை என் குழந்த இப்போ நர்ஸ்கள் ரெண்டு நர்ஸ் அதுல ஒரு முஸ்லீம் நர்ஸ் அந்த அம்மாட்டை சொல்றது நீங்க எதுக்கு எடுத்தாலும் குர்ஆன்ல தீர்வு இருக்குது தீர்வு இருக்குதுன்னு சொல்றீங்க இதுக்கெல்லாம் குர்ஆன்ல தீர்வு இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டுச்சு உடனே அந்த முஸ்லீம் பெண்மணி எகிப்தனுடைய அல்லாஹ்வின் பல்கலைக்கழகத்தினுடைய அறிஞர்களுக்கு கடிதம் எழுதினாங்க எங்க ஹாஸ்பிட்டல் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு எந்த குழந்தை அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தைங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியல இதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு கேட்டப்ப கொரமான்கள சூழலத்தும் நிசான ஒரு வார்த்தை இருக்குது இதுக்கான தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி எகிப்துடைய அறிஞர்கள் என்ன என்னென்னா ரெண்டு தாய்மார்களுனுடைய தாய்ப்பாலை நீங்கள் எடுத்து நிறுத்துப் பார்த்தால் ஆண் குழந்தையினுடைய தாய்ப்பாலனுடைய கணம் அதிகமாக இருக்கும் பெண் குழந்தையினுடைய தாய்ப்பாளினுடைய கணம் குறைவாக இருக்கும் இது கொரமான் சொல்லுது லித்தகரி விசுவாகத்தில் ஒன் செய்யேன் சொத்து கொடுக்கிறதுல ஆணுக்கு கொடுக்கற சொத்துல பாதி பெண்ணுக்கு அப்படின்னு சொல்றான் இந்த ஆயத்தை வச்சு நாங்க ஆய்வு செய்து இருக்கிறோம் இது சொத்துக்கு மட்டுமல்ல அல்லாஹ் தாய்ப்பானை கூட ஆணுக்கு ரெண்டு மடங்காக பெண்ணுக்கு ஒரு மடங்காக தான் நல்லா கொடுக்கிறான் நீங்கள் இதை ஆய்வு செய்து நிறுத்து பாருங்கள் என்று சொன்ன பொழுதே பிரான்சுனுடைய அந்த ஹாஸ்பிடல்ல குரோனுடைய அந்த ஆயத்தை அற்புதமாக அந்த காலகட்டத்துல பெரிய ஆய்வு தந்துச்சு வரலாறு நடிகர்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இதே பிரான்ஸ்னுடைய பிரான்ஸ்ங்கிறது வந்து இன்றைக்கு மேற்குலகம் குரான வேகமா எடுத்துட்டு போறங்கிறது தான் இந்த பிரான்ஸ்னுடைய இந்த செய்தியை மட்டும் சொல்றேன் 1981ல பிரான்சிஸ்ங்கிறவர் வந்து பிரான்ஸ்னுடைய அதிபரானார் அவர் உடனே எகிப்துக்கு ஒரு கடிதம் எழுதினார் என்னன்னா நீங்க வந்து ஃபிரவுனுடைய உடல் சொல்லிட்டு ஒன்னு வச்சிருக்கீங்கல அதை கொஞ்சம் நாங்கள் ஆய்வு பண்ண போறோம் அந்த உடலை இந்த நாட்டுக்கு அனுப்புங்க நீங்க ஆய்வு போடுறதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டார்

அப்படியே நிறைய உப்பு இருக்கிறது அதை வைத்து கடலுக்கு அடியிலிருந்து எடுக்கப்பட்ட உடல் தான் அவர் கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிச்சிட்டு அவர் ஆச்சரியத்தை சொன்னாரு கடலுக்கு அடியிலிருந்து இருந்து எடுக்கப்படுகிற எத்தனையோ உடல்கள் அது சிதைக்கப்பட்டு போகும் பால்படுத்தப்பட்டு போகும் ஆனா இவன் உடல் ஏதோ ஒரு வகையாக பதப்படுத்தப்பட்டு இருக்கிறது கெட்டு போகாமல்

பாதுகாக்கப்படும் இன்னைக்கு வரைக்கும் தைரியமா சொல்லப்படுது ஒரு கிறிஸ்தவ பாதிரி டாக்டர் மில்லர் குரான ஆய்வுகள் உள்ள வந்தார் அவருடைய நோக்கம் என்னன்னா ஒரே ஒரு நோக்கம் தான் எப்படியாவது குரான்ல இருந்து தப்ப கண்டுபிடிச்சி கிறிஸ்தவ மதத்தை வந்து உயரத்துக்கு கொண்டு போயிருந்த அவருடைய எண்ணம் உள்ள வந்தார் நிறைய ஆயுதங்கள் ஆய்வு செஞ்சாரு இன்று நம்ம ஓதுன ஒரே ஒரு வசனம் அவர் அப்படி ஈர்த்திருச்சு தப்பத்தியதா அபிலகமே ஒத்தப்பு அபூலகம் நாசமாகட்டும் அவன் கை நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அவர் ஆய்வு கேட்கிறார் இந்த வசனம் இறங்கினதுக்கு பின்னால அபுதாலிபும் பத்து வருஷம் வாழ்ந்திருக்கிறான் அபுலகம் அபுலகம் இந்த வசனம் இறங்கினதுக்கு பின்னால பத்து வருஷம் அவன் வாழ்ந்திருக்கிறான் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா அவன் நாசமாயிட்டான் குரான் சொல்லிட்டு இந்த குரான பொய்யாக்குறதுக்கு பத்து வருஷம் அவனுக்கு ஒரு சான்ஸ் இருந்துச்சு சும்மா பொய் அவன் இந்த ஆயத்து முடியல எனவே குர்ஆன் என்பது எது குர்ஆனில் சொல்லப்பட்டதோ இறுதி வரைக்கும் அது மாற்றப்படாத ஒண்ணுங்கிறத அவர் அந்த வார்த்தையிலிருந்து புரிந்து கொண்டு அந்த டாக்டர் மில்லர் கலிமா சொல்லி குரான் குரானால் ஏற்கப்பட்டார் இப்படி உலகம் முழுக்க குர்ஆனால் ஈர்க்கப்பட்ட பெருமக்கள் நிறைய உண்டு நான் சில நாட்களுக்கு முன்னால் கூட சொன்னேன் இந்த நேரத்தில் சொல்லுவது பொருத்தம் கன்னடாவை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் ஒரு இளைஞரும் இளைஞரும் காதலிக்கிறார்கள் ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறார் இந்த இளைஞர் முஸ்லீம் அந்த அம்மா கிறிஸ்டின் கல்யாணம் பண்ணிக்கலாம் பேரண்ட்ஸ் பை சொல்றாங்க பெத்தவங்க சொன்னாங்க முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை இப்படி கல்யாணம் முடிக்க முடியும் அப்படி கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தா அது விபச்சார உறவு குரான் ஏத்துக்காதுன்னு சொன்னார் உடனே அவர் சொன்னார் நான் கன்வெர்ட் பண்ற முஸ்லிமா மாறினா அப்படின்னு கேட்டேன் தாராளமாணி அப்படி மாறி வந்தாங்கன்னா நம்ம கலை நிக்க முடிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டாங்க இந்த பேரண்ட் சரி சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட கனடின்ஸ் போய் சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லிச்சு சரி நான் இஸ்லாத்துக்கு வர ஒன்னும் பிரச்சனை இல்லை ஆனால் நீ சொல்றதுல நான் கலிமா சொல்ல முடியாது நான் முதல்ல இஸ்லாத்தை பத்தி தெரியும் எனக்கு ஒரு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம் டைம் அதுக்கு உண்டான எல்லா இதையும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே இவர் குரானை தூக்கி அந்த பெண்ணிட்ட கொடுத்தார் பொதுவாக கண்ணீரை பொறுத்த வரைக்கும் எதையுமே டீப்பாக ஆய்வு பண்ணுவாங்க மேலோட்டமான நம்மளை மாதிரி மேலோட்டமாக இது பண்ண மாட்டாங்க எதையுமே ஒரு ஆய்வு பண்ணி அந்த அம்மா ஒரு ஆறு மாதம் ரிசர்ச் பண்ணுறது குரானை வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு ஆறு மாதத்துக்கு பின்னால் இவர் சொன்னார் சரி இப்போ நீ கைமா சொல்கிறியா நம்ம கல்யாணம் முடிச்சுக்கலாமான்னு கேட்குறேன் நான் கனிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறேன் ஆனால் ஒரு நான் கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு சொல்லிச்சேன் அம்மா ஏன் கேட்டப்போ நம்ம சொன்ன வார்த்தை நான் ஒரு நல்ல முஸ்லீம கல்யாணம் மொழிக்கல நினைக்கிறேன் எவ்வளவு வார்த்தைகள் என்னை இருந்துச்சுன்னா கற்பு என்பது அது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் கற்பு என்பது இருக்குதுன்னு குர்வான் சொல்லுது எனவே குரான் உங்கள்கிட்ட இருக்கிறத குரானுடைய வாழ்க்கையில நீங்க நம்ம சொல்லுச்சு எனக்கு குரானுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முஸ்லீம் தான் எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி அம்மா சொல்லு குரான் அறிமுகப்படுத்தினதே நிறைய உண்மைகள் வெளிவந்து கொண்டே இருக்கும் எனவே காலத்திற்கும் அப்படியே தான் எந்த காலத்திலையும் குரான் தொற்று போகாது அறிவியல் உலகம் எவ்வளவு முன்னுக்கு போனாலும் கிறிஸ்தவ உலகம் பயந்து கொண்டே இருக்கிறது ஆனால் இஸ்லாம் அறிவியல் வளர்ச்சியை வரவேற்கிற எனவே அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க குரான் இந்த உருவத்திற்கு தரப்பட்டிருக்கிறது எல்லாம் ஆளுமே அந்த குரானின் மீதான கடமையை நிறைவாக நிறைவு செலுத்துவதற்காக தான் நமக்கு எல்லாம் தொகை செய்வானாக அமானிதமாக தந்த அந்த குரானை இனி வரக்கூடிய காலங்களில் விஷாவெல்லாம் ஓதுவோம் மனப்பாடு செய்வோம் அமல் செய்வோம் ஆய்வு செய்வோம் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அல்லா திருவை செய்வானாக வாசு தாவான அலமதுலாக அப்பில்லாருமே அல்லாஹு தக்கப்பன் மின்னா சலாத்தனா உசியாமனா உதயாமனா உருக்குவானா وسجودنا وتضرعنا وتخشعنا وتقبل تشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا على برات صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم ان شاء